சென்சார், டிரான்ஸ்டியூசர், இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்க டெக்னாலஜி பத்தி பேசும்போது கண்டிப்பா கேட்டிருப்பீங்க இல்லையா? பார்க்கறதுக்கு ரெண்டும் ஒண்ணு மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. வாங்க, இன்னைக்கு இதுக்குள்ள இருக்கிற குழப்பத்தை மொத்தமா தீர்த்தரலாம். காலையில எந்திரிக்கிற அலாரம்ல இருந்து கையில வச்சிருக்கிற ஸ்மார்ட் போன் வரைக்கும் எல்லாத்துலயும் இது இருக்கு. ஆனா நம்மள பல பேரு இது ரெண்டையும் ஒண்ணுன்னு தான் நினைச்சுக்கிறோம். வாங்க, அந்த குழப்பத்துக்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம்.
உண்மையை சொல்லணும்னா இந்த கேள்வி இன்ஜினியர்களையே அப்பப்போ கொஞ்சம் குழப்பி விட்டுரும். ஆனா கவலைப்படாதீங்க, இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்மள சுத்தி இருக்கிற டெக்னாலஜி எல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி தாங்க, டெக்னாலஜில சரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏதோ வார்த்தை விளையாட்டு இல்ல, ஒரு சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் படி. அதனால தான் இந்த வித்தியாசத்தை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த கதையை நாம பெருசுல இருந்து ஆரம்பிப்போம். முதல்ல இந்த டிரான்ஸ்டியூசர்னா என்னன்னு பாத்திரலாம். இதுதான் இந்த ரெண்டுக்குமான அடிப்படை.
ரொம்ப சிம்பிள். டிரான்ஸ்டியூசரோட ஒரே வேலை ஆற்றலை ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாத்துறது. அவ்வளவுதான். இந்த மாற்றம்ங்கிற வார்த்தையை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு சூப்பரான உதாரணம் சொல்லட்டுமா? மைக்ரோஃபோன். நாம பேசுறோம் இல்லையா? அப்ப வர்ற சவுண்ட் எனர்ஜிய, அதாவது ஒலி ஆற்றலை, இது ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னலா, அதாவது மின் ஆற்றலா மாத்துது. இது ஒரு பக்கா எனர்ஜி கன்வர்ஷன்.
சரி, இப்போ இதுக்கு அப்படியே உல்டாவா யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்பீக்கர், அது என்ன பண்ணுது? அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னலை வாங்கி திரும்பவும் நாம கேக்குற மாதிரி சவுண்டா மாத்துது. அப்போ ஸ்பீக்கரும் ஒரு டிரான்ஸ்டியூசர் தான். பாத்தீங்களா, இது எவ்ளோ பெரிய குடும்பம்னு?
இன்னொரு உதாரணம் வேணுமா? நம்ம வீட்ல இருக்கிற ஃபேன் மோட்டார் இல்ல மிக்ஸி மோட்டார், அது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை எடுத்துக்கிட்டு அதை மெக்கானிக்கல் எனர்ஜியா, அதாவது சுத்துற சக்தியா மாத்துது. இதுவும் ஒரு டிரான்ஸ்டியூசர் தான்.
கடைசியா ஒரு எல்இடி பல்பு. அது மின்சாரத்தை எடுத்துக்கிட்டு நமக்கு ஒளியாற்றலா, அதாவது வெளிச்சமா தருது. சோ இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், டிரான்ஸ்டியூசர்னா சிம்பிளா எனர்ஜியை கன்வெர்ட் பண்ற ஒரு டிவைஸ்.
ஓகே, டிரான்ஸ்டியூசர்ங்கிற இந்த பெரிய உலகத்தை ஒரு ரவுண்ட் வந்துட்டோம். இப்போ அதுக்குள்ள இருக்கிற சென்சாருங்கிற ஒரு ஸ்பெஷலான ஆளு யாரு, அவரோட வேலை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கேதான் முக்கியமான வார்த்தை வருது, கண்டறிதல், அதாவது டிடெக்ஷன். ஒரு டிரான்ஸ்டியூசர் பொதுவா ஆற்றலா மாத்தும். ஆனா ஒரு சென்சார் நம்மள சுத்தி இருக்கிற ஒரு மாற்றத்தை உணரும், இல்லைன்னா கண்டறியும். இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
அதாவது சென்சாரோட வேலை ரொம்ப ஸ்பெசிஃபிக். ஒரு இடத்துல சூடு அதிகமா இருக்கா, பிரஷர் எப்படி இருக்கு, வெளிச்சம் எவ்ளோ இருக்கு, இந்த மாதிரி நம்மள சுத்தி நடக்கிற விஷயங்களை உணர்ந்து டேட்டாவா சேகரிக்கும். அதோட ஒரே வேலை சுத்தி என்ன நடக்குதுன்னு ரிப்போர்ட் பண்றது தான்.
இப்போ ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாருங்க. டிரான்ஸ்டியூசரோட பிரதான வேலை மாற்றம் செய்யறது. ஆனா சென்சாரோட பிரதான வேலை கண்டறிதல். ரெண்டுக்கும் அடிப்படை நோக்கமே வேற.
இப்போதான் இந்த கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது. சரி, ஒரு சென்சார் வெப்பத்தை கண்டுபிடிச்சிருச்சுன்னு வச்சுப்போம். அந்த தகவலை அது எப்படி ஒரு மைக்ரோ கண்ட்ரோலருக்கோ இல்ல கம்ப்யூட்டருக்கோ சொல்லும்? சும்மா சூடா இருக்குன்னு சொல்ல முடியாதே. அது அந்த வெப்பத்தை ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாத்தி தான் ஆகணும்.
ஆமாங்க, இங்க தான் விஷயமே இருக்கு. ஒரு சென்சார் அது கண்டுபிடிச்ச விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணணும்னா அதுவும் ஆற்றலை ஒரு வடிவத்துல இருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாத்தி தான் ஆகணும். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு சென்சாரும் ஒரு வகை டிரான்ஸ்டியூசர் தான். சொல்ல போனா டிரான்ஸ்டியூசர் குடும்பத்துல இது ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்பெஷலிஸ்ட்.
இந்த ஒரு வரிய நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. எல்லா சென்சார்களும் டிரான்ஸ்டியூசர்கள் தான். ஆனா எல்லா டிரான்ஸ்டியூசர்களும் சென்சார்கள் கிடையாது. ஏன்? ஏன்னா ஒரு சென்சார் எதையாவது உணர்ந்து அதை சிக்னலா மாத்துது. ஆனா ஒரு ஸ்பீக்கரோ மோட்டாரோ எதையும் உணர்றதில்ல. அது சும்மா வர்ற சிக்னலுக்கு ஒரு வேலையை மட்டும் செய்யுது. அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி, இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பெரிய பிரயோஜனம்னு நீங்க கேட்கலாம். இது நிஜ வாழ்க்கையில எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் இதோட முழு முக்கியத்துவமும் நமக்கு புரியும்.
அப்போ இந்த ரெண்டு வகையான டிரான்ஸ்டியூசரும் ஒரு சிஸ்டம்ல எப்படி கைகோர்த்து வேலை செய்யுது? வாங்க, ஒரு ஃபீட்பேக் கண்ட்ரோல் லூப்ங்கிற உதாரணத்தை வச்சு இதை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
உங்க வீட்டு ஏசி எடுத்துக்கலாமே. முதல்ல உள்ள இருக்கிற டெம்பரேச்சர் சென்சார் ரூம் எவ்ளோ சூடா இருக்குன்னு உணருது. இது ஸ்டெப் 1. ரெண்டாவதா அந்த வெப்பத்தை ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாத்துது. அடுத்து ஏசியோட கண்ட்ரோலர் அந்த சிக்னலை வாங்கி நாம செட் பண்ண 24 டிகிரியோட ஒப்பிட்டு பாக்குது. சூடு அதிகமா இருந்தா அது கம்ப்ரஸருக்கு ஒரு சிக்னல் அனுப்புது. கடைசியா அந்த கம்ப்ரஸர், அதாவது ஆக்சுவேட்டர், அந்த சிக்னலை வாங்கிட்டு ரூமை குளிர்விக்க ஆரம்பிக்குது. பாத்தீங்களா, ஒரு முழுமையான சர்க்கிள்.
இந்த கண்கள், கைகள் உருவகம் இத சூப்பரா விளக்கும். சென்சார்கள் ஒரு சிஸ்டத்தோட கண்கள் மாதிரி. சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருக்கும், இன்புட் கொடுக்கும். ஆக்சுவேட்டர்ஸ் அந்த சிஸ்டத்தோட கைகள் மாதிரி. கண்ட்ரோலர் சொல்ற வேலையை செய்யும், அவுட்புட் கொடுக்கும். ரெண்டுமே டிரான்ஸ்டியூசர் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா ஒன்னு இன்புட், இன்னொன்னு அவுட்புட்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, சென்சார் சிஸ்டம் கிட்ட என்ன நடக்குதுன்னு சொல்லும். ஆக்சுவேட்டர் அதுக்கு என்ன பண்ணலான்னு செஞ்சு காட்டும். ஒன்னு ரிப்போர்ட் பண்ணுது, இன்னொன்னு ஆக்ட் பண்ணுது.
அப்போ நாம இன்னைக்கு கத்துக்கிட்டதோட மொத்த சாராம்சம் இதுதாங்க. டிரான்ஸ்டியூசருங்கிறது ஒரு பெரிய கொடை. அதுக்கு கீழே சிஸ்டத்தோட கண்களா வேலை செய்யற சென்சார்களும் இருக்கு, சிஸ்டத்தோட கைகளா வேலை செய்யற ஆக்சுவேட்டர்களும் இருக்கு.
சரி, இந்த விளக்கம் முடிஞ்சது. இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க இப்போ உட்கார்ந்து இருக்கிற இடத்த சுத்தி எத்தனை கண்களும் கைகளும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு? உங்க போன்ல, லேப்டாப்ல, ஏன் உங்க காதுல இருக்கிற ஹெட்போன்ல கூட டெக்னாலஜி எவ்வளோ நுணுக்கமா நம்மள சுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா?